நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானுங்களே, இவனுங்க எடுத்துக்கிற அட்வான்டேஜ், 20 வயசு 25 வயசுல நம்ம வந்து ஒரு 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணோன்னா கூட நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியாது. இந்த 50 வயசெல்லாம் டச் பண்ணும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட்டிங், இவன் வருவான்றதுக்காக நம்ம வெளியில வெயிட்டிங்ல இருக்கும் பாருங்க, அதெல்லாம் ரொம்ப கொடுமை. ஸோ எல்லாருக்கும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லிக்கிறேன், மச்சே நீ வந்துடுற, நான் வண்டியில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஆன் the வேல பிக்கப் கேஸ் எல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, தயவு செய்து டைம் சொன்னீங்கன்னா அந்த டைமுக்கு வெளியில வந்துருங்க. மூதேவி 20 நிமிஷமா தோ வரேன் தோ வரேன்னு இன்னும் பாத்ரூம்லயே இருக்கு. வரட்டும்.